கட்சியில சேர்ந்து எத்தனை வருஷம் ஆச்சுன்னு தெரியுமாண்ணே? இது வரைக்கும் நட்டாத கொடி கிடையாது, வெட்டாத மரம் கிடையாது. மலையை வெட்டி மரத்தை வெட்டி எல்லாம் சேர்த்து கட்சிக்கு கொடுத்தோம். அவரை முதலமைச்சராக்கணும், அவர் பையனை முதலமைச்சராக்கணும், அடுத்து வர்றவர் அவருக்கு அப்புறம் வர்றவரே முதலமைச்சராக்கிட்டு பார்த்துட்டு தான் சாகணும்னு நாங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் கட்சி எங்களுக்கு ஒன்றுமே செய்யலை. கட்சியில இருக்கிறது ஒன்று தான், இல்லாத ஒன்று தான்.
தம்பி, கட்சி வந்து இப்போ எதிர்கட்சியா இருக்கும்போது இந்த மாதிரி சில குறைபாடுகள், மனக்கசப்புகள்லாம் இருக்கத்தான் செய்யும்.
எ
நாளை பின்ன ஆளுங்கட்சியெல்லாம் சரியா போயிடும், நீ கவலைப்படாத, சரியா?
எதிர்கட்சிலாம் கிடையாது, நாங்கள் தான் ஆளுங்கட்சி, ஃபுல் போர்ஸ்ல ஆளுங்கட்சி.
ஆ, ஓ, ஆளுங்கட்சி இப்படி புலம்பிக்கிட்டு இருக்கா? இப்படி நிறைய பேர் புலம்புறாங்க. அவங்க யாருன்றதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். சாட்டை வலையொலிஞர்களுக்கு வணக்கம்.
Saattai வலையொலி நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் அரசியல் அஞ்சல் பெட்டி.
இது உங்கள் அரசியல் அஞ்சல் பெட்டி.
அண்ணா, முதல் அஞ்சல் வந்து திருச்சியிலேருந்து வந்திருக்கு.
நம்ம துரான அனுப்பியிருக்காப்லையா?
அண்ணெல்லாம் அனுப்பலைங்க, இது வேற ஒரு இடத்துல இருந்து வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, திமுகவோட செயல் வீரர்கள் கூட்டம் வந்து நடந்திருக்கு.
சரி,
வீரர்கள் கூட்டம், ம்
செயல் வீரர்கள் கூட்டம், அந்த கம கமன்னு மணக்க மணக்க பிரியாணி சிக்கன்லாம் போட்டு.
புரோட்டாலாம் வச்சுருந்தாங்க.
ஆமாம், ஓகே.
அது எல்லாமே டைனிங் ஹாலில். உள்ளே வந்து மெயின் மேட்ரு இன்னொரு மேட்ரு நடந்திருக்கு.
என்ன நடந்திருக்கு?
என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து கட்சிக்கு உழைச்சிருக்கோம், பத்து வருஷம் வந்து கட்சியில் இருக்கிறோம், இருபது வருஷமாக கட்சியில் இருக்கிறோம், கட்சிக்கு உழைத்தவர்களுக்கு ஒன்றுமே கிடைக்கல.
ம் அப்படின்னு நாம் தமிழர்களும் சொல்லியிருக்காங்க.
திமுகல இருக்கிறோன்னு சொல்லி திமுக செயல்கள் கூட்டத்தில் எதுக்கு நாம் தமிழர் சொல்ல போறாங்க?
ஓ, ஆளுங்கட்சியாக இருக்கிறாங்க, எம்பி, எம்எல்ஏ, அது போக முன்னாள் மத்திய அமைச்சர்கள், இன்னாள் அமைச்சர்கள்னு பல பேர் இருக்காங்க.
ம் ம்
இவங்கெல்லாம் இருக்கும்போதும் கட்சிக்குள்ளே வந்து எங்களுக்கு எந்த பதவியும் கிடைக்கலன்னு தொண்டர்கள் குமுறாங்க.
ஆமாம், அவங்க வந்து பேசும்போது வந்து பல வட்ட செயலாளர்கள், மாவட்ட செயலாளர், சதுர செயலாளர்கள்லாம் சொல்கிறாங்க, நாங்கள் வந்து ரெண்டாயிரத்துலேருந்து நாலாயிரம் ஓட்டு எங்களால் வாங்கி கொடுக்க முடியும், ஆனால் நாலு ஓட்டு நாற்பது ஓட்டு வாங்கி கொடுத்தவன் அமைச்சர் கூட இருக்கிறாரு.
ஆ ஓ, ஏ பத்து ஓட்டு கூட வாங்கி கொடுக்க முடியாதவெல்லாம் அமைச்சர் கூட இருக்கிறாருன்னு சொன்னாப்புல ஒருத்தர்.
ஆமாம், அது மட்டும் சொல்லலை, நாங்கள் வந்து மூணு வருஷம் ஆச்சு நம்ம கழகம் ஆட்சிக்கு வந்து, மூணு வருஷம் ஆச்சு, ஆனால் எந்த பயனும் இல்லை.
ஆ, மூணு வருஷம் ஆயிடுச்சியா? ஆமாம், எந்த பயனும் இல்லை.
அதான் எங்களுக்கு எந்த பயனும் இல்லை, எங்களுக்கு எந்த பயனும் இல்லை.
மக்களை பற்றிலாம் அவர் சொல்லலை, எங்களுக்கு என்ன வேணும்?
ஒருவேளை எந்த பயனும் இல்லை, ஒருவேளை நாங்கள் மணல் அல்ல முல்லை எது எல்லாம் அதெல்லாம் சொல்லியிருப்பாரோ?
அது மட்டும் இல்லை, அஞ்சாண்டுக்கு முன்னாடி என்னுடைய அண்ணன் இறந்தப்போ துக்கம் விசாரிக்க வந்த அப்போதைய எம்எல்ஏ நேரு ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறமா உன்னுடைய அண்ணன் வந்து அண்ணன் மகனுக்கு வந்து சுகாதாரத்துறையில் வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னார்.
ம் ம் சரி. ம்
அஞ்சு வருஷம் ஆகுது, இது வரைக்கும் வேலை கிடைக்கல, கட்சிக்காரனுக்கே செய்ய முடியலை, இவங்க வேற யாருக்கு செய்ய போகிறாங்க அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்கிறாரு.
ம்
இப்படி பல கேள்விகள் வந்திருக்கு. நேரு அங்கே தான் அங்கே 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 பேசும்போது என்ன சொல்கிறாப்புல, நிறைய இருக்குது, சிக்கல் இருக்குது.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம நாற்பது தொகுதியிலும் வெற்றி பெற்ற மாதிரி அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வெற்றி பெற
ம் இரநூத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு வெற்றி பெறணும்.
முடியாது, அதுக்கு வாய்ப்பு இல்லை, அதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
முடியாதாமா? ஆ ஏமா?
ஏன்னா இந்த தேர்தல் மாதிரி அது ஈஸியாக இருக்காது. ஒரு பக்கம் சீமான் நம்மளை பேசிகிட்டு இருக்கிறாரு, இன்னொரு பக்கம் புதுசாக சிலர் வரேன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, இன்னொரு பக்கம் எடப்பாடி ஏற்கனவே பேசிகிட்டு இருக்காப்புல, பாஜக நம்மளை எதிர்த்துட்டு இருக்கு, நாமளும் பாஜகவை எதிர்த்துட்டு இருக்கோம்.
ம் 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 ம்
ஆனாலும் இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறதுனால நம்முடைய தேர்தல் வெற்றிங்கிறது அடுத்த முறை எளிமையாக இருக்காது.
யார் நேரு ஐயாவே சொல்லிட்டாரா இதை?
ஐயாவே சொல்லிட்டாரு, இது எளிமையாக இருக்காது அப்படின்னு. இப்போ என்ன பண்ணுறாரு, கட்சிக்கு செய்யணுன்றதுக்காக தன்னுடைய மகன்கிட்ட இருக்கக்கூடிய அந்த எம்பி பதவியை வாங்கி தொண்டர்களுக்கு பிரித்து கொடுத்துருவாரு அப்படின்னு.
ம் ம் ஒரு பதவி எத்தனை பேர்த்துக்கு பிரிச்சு கொடுப்பாரு?
அது ஒரு பதவி தான் இருந்தாலும் அது ஒன்றும் கூட மற்றவங்களுக்கு கொடுக்க முடியல, தன் மகனுக்கு தானே கொடுத்துருக்கிறாரு.
ஆமா.
அதனால அது முடியுமான்றது ஒரு கேள்வி. முடியாதுன்னு நான் நினைக்கிறேன்.
அடுத்த அஞ்சல் என்ன பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வந்திருக்கு, மகாராஷ்டிராலேருந்து வந்திருக்கு.
ம். மகாராஷ்டிராவில் ஆர்எஸ்எஸ்ல இருந்தா
ம். ஆர்எஸ்எஸ்லேருந்து வரல, மகாராஷ்டிராலேருந்து உச்சநீதிமன்றம் வந்து சொல்லியிருக்கு, நீங்கள் புல்டோசர் வச்சு வீடு இடிக்கிறது சரியான அணுகுமுறை கிடையாது, நீங்கள் வந்து வேற ஏதாவது யூஸ் பண்ணி இடிங்க அப்படின்னு சொல்லலை.
ஓகே. ம். ஆ.
புல்டோசர் வச்சு இடிக்கிறது சரியில்லை, இது வந்து நீதிக்கு புறம்பானது, சட்டத்துக்கு புறம்பானது அப்படின்னு சொல்லி saattai எடுத்து பேசியிருக்கு.
ஆ. அதாவது புல்டோசர் பாலிடிக்ஸ், குறிப்பாக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் புல்டோசர் பாபான்னு ஒருத்தருக்கு பேர் கொடுத்தாங்க.
ம். ஆமாம் ஆமாம் ஐயா ஊபி.
அவர் யார் தெரியுமா? உத்தரப்பிரதேசத்துடைய யோகி ஆதித்யநாத். அவர் தான் வந்து புல்டோசர் பாபான்னு. அவருக்கு முன்னாடி ஒரு பத்து புல்டோசர் அணிவகுத்து போகிற மாதிரிலாம் கூட பண்ணாங்கன்னு சொல்கிறாங்க சிலர்.
ஆமாம்.
எல்லாவற்றையும் தாண்டி
இவர் என்ன பண்ணுவாருன்னா, எங்கேயா பிரச்சனை நடந்துச்சுன்னா யார் யார் இது பண்ண கைது பண்ணி போட மாட்டார், புல்டோசரை தூக்கிட்டு போய் வீட்டை இடிச்சிடுவார்.
ஆ வீட்டை அடிச்சிருவாரு. அந்த மாதிரி வந்து மத்திய பிரதேசத்தில் சிவராஜ் சிங் சௌகான் அவர் இருந்தப்போ அங்கே ஒரு கலவரம் கலவரம் நடந்த நேரத்தில் அந்த இடத்துல வந்துட்டு ஒரு ஒரு சிலர் கலவரத்தில் ஈடுபட்டிருக்காங்க.
ம். ம்.
அந்த இடத்துல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய வீட்டுகளுக்கு வீடுகளை போய் இடிச்சிருக்காங்க.
கைது பண்ணிட்டாங்களா?
கைதெல்லாம் பண்ணலை, அவங்களுடைய வீடு எதுன்னு தேடி கண்டுபிடிச்சு அடுத்த நாளே, கலவரம் நடந்த அடுத்த நாளே வீட்டை போய் இடிச்சது.
ம். நீங்கள் வந்து உடன்பிறப்புகள், தமிழ்நாட்டு உடன்பிறப்புகள், ஊபி உடன்பிறப்புகள், நீங்கள் அப்படி பண்ணால் மகாராஷ்டிரா என்ன சலிச்சதா அப்படின்னு சொல்லிட்டு போய் இடிச்சிட்டாரு போல.
ம். போய் இடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மசூதிக்கு சொந்தமான கடைகள் பன்னெண்டு கடைகள் இடிச்சிருக்காங்க.
ம்.
அதில் நாலு கடைகள் இந்துக்களுடைய கடைகள். இப்படி அங்கே வந்து சில வேலைகளை பார்த்துருக்காங்க. இது தொடங்கின இடங்கன்னா உத்தரப்பிரதேசம், நான் சொல்கிறது மத்திய பிரதேசம்.
ம்.
ஸோ பல இடங்களுக்கு பரவி பீகாரில் அந்த மாநிலம் இந்த மாநிலம் இப்போ மகாராஷ்டிரா வரைக்கும் வந்திருக்கு.
ஆமாம்.
மகாராஷ்டிராலையும் இஸ்லாமியர்களுடைய வீடுகள் கடைகள்னு குறிப்பிட்ட பல இடத்துல வந்து இடிச்சிருக்காங்க. இது டெல்லி உட்பட பல இடங்களையும் நடந்திருக்கு.
ஆமாம்.
ஸோ இந்த மாதிரியான கேவலமான வேலைகளை ஏன் செய்கிறீங்க
கே அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் வந்து கேட்டிருக்கு.
கேட்டிருக்கு. அது மட்டும் ஆமாம் ஆக்கிரம்
இது சரியான அணுகுமுறை கிடையாது, புல்டோசர் அரசியல் அப்படிங்கிறது மோஸ்ட்லி இது வந்து தடுக்க தவிர்க்கப்பட வேண்டியதுன்னு சொல்லியிருக்கு.
ஆமாம் அது மட்டும் கிடையாது, இது எதுவுமே ஆக்கிரமிப்பு அகற்றுவதற்காக நடந்த புல்டோசர் இடிப்பு கிடையாது.
ம்.
இது எல்லாமே ஒருத்தங்க வேற தவறு செஞ்சிருப்பாங்க, அதுக்காக அவங்க வீட்டை போய் இடிக்கிறது. ஒருத்தன் குற்றம் செஞ்சுட்டாங்கன்னா அவனை கைது பண்ணி உள்ள போடு, கலவரம் பண்ணியிருக்காங்கன்னா அவனை கைது பண்ணணும். அதை விட்டுவிட்டு அவன் கலவரம் பண்ண வீட்டை கொண்டு போய் இடிக்கிறது.
அவன் கலவரம் பண்ணா நீ போய் ஏன் கலவரம் பண்ற புல்டோசரை வச்சுக்கிட்டு?
ஆமாம், புல்டோசரை வச்சு பண்ணுறது ஒரு ஜுடிஷியல் ஆக்டிவிட்டியாகவே இது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் தன்னுடைய தீர்ப்புகளை தெளிவாக சொல்லி ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்குன்னு விரிவான விதிமுறைகளை வகுக்கணும் அப்படின்றது தன்னுடைய தீர்ப்புகளை சேர்த்துருக்காங்க.
ஆமாம்.
ஸோ இது வருங்காலத்தில் வந்து இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் ஆக்டிவிட்டின்னு சொல்லக்கூடிய சட்ட ஒழுங்குமுறைக்கு மீறான அந்த மீறக்கூடிய நடவடிக்கைகளை கட்டுப்படுத்தும்னு நம்பலாம்.
உச்ச அடுத்தது என்ன பார்த்தீங்கன்னா, ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு முக்கியமான கருத்தை சொல்லியிருக்காங்க.
விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்துக்கு நாங்கள் கலவரம் பண்ண மாட்டோம் சத்தியம் பண்ணிட்டாங்களா?
விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம்லாம் பற்றி பேசலை. பாலக்காட்டில் வந்து நேற்று ஆர்எஸ்எஸோட ஒரு கூட்டம் நடந்துச்சு.
ஆமாம்,
அதில் அதோட தேசிய செய்தி தொடர்பாளர் ஒருத்தர் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து அரசியல் கருவியை வந்து பயன்படுத்தக்கூடாது,
பேரை சொல்லியா? சுனில் அம்பேத்கர்.
அவர் தான் பேசியிருக்காரு.
ஆமாம், சமூக நீதிக்கான பேர்லாம் அவர் பின்னாடி இருக்கு, ஆனால் அவர் யாருன்னு தெரியல.
ம்.
சரி, விஷயத்துக்கு வா.
ஆமாம். சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறது வந்து அரசியல் கருவியை வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
ஓகே,
கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து காங்கிரஸ் வந்து இதை வந்து ரொம்ப பெரிய அளவில் வந்து கொண்டு போனாங்க.
தமிழ்நாட்டிலையுமே அது வந்து ஒரு பெரிய விஷயமா கொண்டு போனாங்க.
ஆமாம். அதன் தொடர்ச்சியாக வந்து சாதிவாரி கணக்கெடுப்புங்கிறது ஒரு முக்கியமானது. அது வந்து உணர்ச்சி வகை உணர்ச்சிகளுக்கு அடிப்படையானது.
ஆமாம்,
மக்கள் ஒற்றுமைக்காண்டி அதை செயல்படுத்தணும், மக்கள் வந்து பிரிவுக்காண்டி அதை செயல்படுத்தக்கூடாது.
ஓகே.
வேணும்னா பாஜக நீங்க, அதாவது நீங்க, அதாவது அவங்களே சொல்லிக்கிறாங்க அவங்கள, நீங்க வேணா இதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஓகே. அதாவது பாஜகவுடைய வழிகாட்டி, பாஜகவினுடைய தலை, பாஜகவினுடைய மூளை அப்படின்லாம் சொல்லப்படக்கூடிய தாய் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஆர்எஸ்எஸ்.
தாய். ஆமா, தாய் ஆர்எஸ்எஸ்.
ஆக்சுவலாக பாஜகவுடைய தொடக்கம்னா என்ன கேட்டால் நான் இந்து மகாசபைன்னு சொல்லுவேன்.
ஆமா.
அவங்க ஆர்எஸ்எஸ்னா இப்போ ஏன்னா ஆர்எஸ்எஸ் தான் இப்போ பவரில் இருக்கு இல்லையா?
ஆமா.
ஸோ அந்த இயக்கம் சொல்லியிருக்கிற கருத்துங்கிறது முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது தான்.
ம்.
சாதிவாரி கணக்கெடுப்பு அரசியல் பண்ணக்கூடாது, அரசியல் கருவியாக பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறாங்க.
அரசியல் பண்ணக்கூடாது, யூஸ் பண்ணக்கூடாது.
இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, சாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டும்னு சொல்கிறது ஒரு அரசியல் அப்படின்னா, வேண்டாம்னு அது இவ்வளோ நாளாக நிறுத்தி வைத்திருக்கிறதும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கான மக்கள் தொகை கணக்கெடுப்பை செய்யாமல் இருப்பதும் கூட ஒரு அரசியல் தான் இல்லையா?
ம். ஆமா.
அப்போ அதையும் அவங்க செய்கிறாங்க. இப்போ பாஜகவையும் அவங்க கண்டிக்கிறாங்களா?
பாஜக கண்டிக்கல. அதான் என்ன சொல்லிட்டாங்கன்னா, முடிக்கும் போது தடை கொடுத்து வேணா இதை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
ஆ ஆ அதாவது அரசு சில நலத்திட்டங்களை செயல்படுத்துவதற்கு சில எண்கள் தேவை.
ம்.
அந்த எண்களை, அந்த கணக்கெடுப்புகளை, அந்த புள்ளி விவரங்களை தெரிந்து கொள்வதற்காக நீங்கள் இதை செய்யலாம். அது தேவைன்னா அரசு எடுத்துக்கோ, மற்றபடி அது அரசியல் கருவியாக பயன்படுத்தக்கூடாது.
ஆமா.
ஏன்னா இதை செய்யும் போது நாட்டில் எத்தனை சதவீத மக்கள் பின்தங்கி இருக்காங்க, வறுமை கோட்டுக்கு கீழே இருக்காங்க, மிக மோசமான நிலையில் இருக்காங்க, வாய்ப்புகள் கிடைக்காதவர்களாக இருக்காங்கன்றது தெரிஞ்சு போகும்.
ம். ம். ஒரு ஒரு குறிப்பிட்ட செக்டாருக்கு மட்டும் எப்படி அந்த வாய்ப்பு கிடைக்குது, அவங்க மட்டும் அப்படி அங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு போயிடும்.
கிடைக்குது, எப்படி இப்படி மேலேயே இருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு போகும், தெரிஞ்சு போயிடும்.
உடனே வந்து மக்கள் வந்து ரொம்ப இதாயிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இத்தனை வருஷமா அதை வந்து ஹோல்ட் பண்ணி வச்சிருந்தாங்க.
ஆமாம், உண்மை தெரிஞ்சு போயிடும் தம்பி, அதனால வெளியே சொல்லக்கூடாது.
ஆமா. ஆனா அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்புங்கிறது இப்ப காலத்தின் தேவையாகி போச்சு.
ஆமாம், அது மட்டும் இல்லாமல் இந்திய அரசியல் அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு.
கட்டாயம் வந்து அதை நடத்தி முடித்து வேண்டும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தலில் அது உண்மையாகவே ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்.
ம். ஒருவேளை இவங்க நடத்தி முடிக்காட்டா அதோட ட- மக்கள்.
ம் டாட்டா அப்படின்னு சொல்லிட்டு மோடி பாய் மோடி பாய்க்கு சொல்லிடுவாங்க.
ஆமா, மோடி பாய் அவர்களுக்கு டாடா பாய் பாய்.
அதனால அவ்வளோதான். சரி, இப்போ என்ன அரசியல் கருவியாக பயன்படுத்தக்கூடாது.
ம். ஆனா அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு தினங்களுக்கு முன்னாடி ஆர் என் ரவி அவர்கள் வந்து ஒரு கருத்து வந்து பதிவிட்டிருந்தாரு.
ம்
என்ன சொல்லியிருந்தாருன்னா, தமிழக பாடத்திட்டம் வந்து ரொம்ப பின்தங்கியது, அதுல படிச்சா மாணவர்கள் வந்து போட்டி போட முடியாது, நவீனமயமாக்கப்படாத கல்வி திட்டங்களை தமிழகத்தோட பாடத்திட்டமும் ஒண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு.
என்னென்ன இல்லை, அந்த ஐயர் மிகவும் நல்லவர், அது தமிழக பாடத்திட்டத்தோட ஒரு பிரச்சனை தான்.
ம். ஆமா.
அந்த அப்புறம் வந்து என்சிஆர்டி புக் இருக்கு இல்லையா, அதில் இருக்கக்கூடிய அந்த சரஸ்வதி நதி நாகரிகம்னு புல்புல் கதைகள்.
ம். அதுக்கப்புறம் புல்புல் கதை, கதையில வந்து பறந்து வந்தாரு.
ஆமாம், அதுக்கப்புறமா வந்து இன்ஜினியரிங்குடைய பாடத்திட்டத்தை கொண்டு பகவத்கீதையை வைக்கிறது, இந்த மாதிரியான வேலையெல்லாம் வந்து தமிழ்நாடு பாடத்திட்டத்தில் கிடையாது.
ஆமா. கிடையாது. அதனால இது வந்து கெட்டது, இதை யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
ஆமாம், இது வந்து பாடத்திட்டம் மோசமாக இருக்குன்னு அவர் சொல்லியிருக்காரு. அவருடைய பார்வையில் இது மோசமாக தான்ப்பா இருக்கு.
ம்.
சரி, என்ன சொல்லியிருக்காரு பாலகுருசாமி அவர்கள்?
பாலகுருசாமி அ- அதற்கு வந்து துணைவேந்தர், முன்னாள் துணைவேந்தர் வந்து பாலகுருசாமி அவர்கள் வந்து ஒன்று சொல்லியிருக்காரு. என்னன்னா, தமிழக பள்ளி பாடத்திட்டத்தை பத்தி நீங்க பேசுறது ரொம்ப தவறானது, உங்களுடைய பார்வையை வந்து நீங்க மாத்திக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
ஆ ம் இத்தனைக்கும் அண்ணா பல்கலைக்கழகத்துடைய முன்னாள் துணைவேந்தராக இருந்த பாலகுருசாமி அவர்கள் ஒரு வலதுசாரி ஆதரவாளராக, ஒரு இந்துத்துவ ஆதரவாளராக சிலர் சொல்றாங்க.
ம்.
எனக்கு தெரியல, அவர் நான் அப்படியும் பார்க்கல, நான் அவர் ஒரு பொதுவான நபரை தான் பார்க்குறேன்.
ஆமா. ம்.
அவர் வந்து இப்படி சொல்லியிருக்காருன்னு கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கு.
ஆமா.
என்ன சொல்லியிருக்காரு?
ஆர் என் ரவி அவர்கள் சொன்னதுக்கு இவர் எதிராக திரும்ப ஒரு பாயிண்ட் அடிக்கிறதுக்கு என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு கல்வியாண்டுல வந்து முழுமையாக அந்த கல்வி பாடத்திட்டம் வந்து திருத்தப்பட்டது.
ம் ம் அவர் கல்வி அமைச்சராக இருக்கும்போது.
செங்கோட்டையன் தலைமையில் வந்து அமைச்சராக இருக்கும்போது இதை வந்து திருத்தி வந்து நாங்கள் சிபிஎஸ்சிக்கு இணையாக வந்து இந்த பாடத்திட்டத்தை வந்து கொண்டு வந்தோம்.
ஆ
இதை வச்சு நீங்கள் எப்படி மக்கள் அவங்க கூட வந்து போட்டி போட முடியாது நீங்கள் ஏன் சொல்றீங்க அப்படின்னு சொல்லி இவர் கேட்டிருக்காரு. ரொம்ப காட்டமாக கேட்டிருக்காரு.
ஓகே. இப்போ என்னன்னா, இவர் வந்து இப்போ ஆர் என் ரவி சொன்னார் இல்லையா, தமிழக பாடத்திட்டத்துக்கு இணையா இந்திய பாடத்திட்டத்துக்கு இணையா தமிழக பாடத்திட்டம் இல்லை அப்படின்னு.
ஆமா. ம்.
சரி, நான் சொல்றேன், இந்திய பாடத்திட்டம் வந்து உலக பாடத்திட்டங்களுக்கு இணையா இல்லைன்னு சொல்றேன்.
கிடையாது.
இல்லை, இப்படி சொன்னால் நல்லா இருக்குமா?
ஆஹா.
முதல்ல தமிழக பாடத்திட்டத்தில் இன்னும் மேம்படுத்தணுன்ற நோக்கத்தோட நீங்கள் சொல்லியிருந்தா அது நியாயம்.
ஆமா.
ஆனால் நீங்கள் நீங்கள் அதை மட்டம் தட்டுறதுக்கான நோக்கத்தோட சொல்கிறீங்க.
ஆனா அதை யூஸே பண்ணாதீங்க. அது வந்து ரொம்ப
இதை வந்து யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. சமச்சீர் கல்வி பாடத்திட்ட பாட புத்தகங்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஆறில் தொடங்கப்பட்டு அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் முழுமையாக எல்லா ப எல்லா பள்ளி வகுப்புகளுக்கும் நடைமுறைப்படுத்தப்பட்டது.
ஆமா.
அதில் நிறைய சிக்கல்கள் இருந்துச்சு. குறிப்பாக அந்த பிளாக் மார்க்கரை வச்சு நிறைய அடித்தோம்.
ஆமா.
நான் தான் அடித்தேன், நான் என் கையாலே அடித்தேன்.
ஆமா. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை இவருக்கு இது ஒரு காண்டா இருக்கும்.
எனக்கு
நாங்க அங்க சரஸ்வதி நாகரிகம்னு சொல்லிட்டு இருக்கோம். நீங்க சிந்து சமவெளி நாகரிகம் போட்டுட்டு இருக்க. நாங்க அவங்க நல்லவர்னு சொல்லிட்டு இருக்கோம். நீங்க வந்து இதை சேர்க்கவே மாட்டேங்கிங்க. இது அடுக்குமுறைகளை எதுக்கு? நாங்க வர்ணாசிரமத்தை பாடமா வச்சிருக்கோம். நீங்க அதை சேர்த்துக்கிற மாட்டேங்கிங்க.
ஆமாம், இருக்கதான் செய்யும்.
ஒருவேளை அந்த காண்டெல்லாம் ஐயாக்கு இருக்க தானே செய்யும். கடைசியான அஞ்சுல என்ன பார்த்தீங்கன்னா, சென்ற மாதத்துல வந்து வயநாட்டுல வந்து ஒரு முக்கியமா ஒரு நிகழ்வு நடந்துச்சு.
ம்
நிலச்சரிவு இருந்துச்சு. மக்கள் வந்து உயிரிழந்தாங்க.
ஆமாம், அது ஐநூறு அறநூறுன்னு ஐநூறு கிட்ட எண்ணிக்கை போயிருந்துச்சு.
ஆமா. இப்போ வந்து கன்னியாகுமரியில இருக்கிற மக்கள் வந்து அதே மாதிரி அச்சம் அடைஞ்சிருக்காங்க.
ஆமாம், கன்னியாகுமரி வர்றதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லிடுவோம்.
ம்.
ஆந்திராவில் இப்போ கனமழை, தெலுங்கானாலையும் கூட மிகப்பெரும் மழை வெள்ளம், முப்பதுக்கும் மேற்பட்ட முப்பதுக்கும் மேற்பட்டவர் உயிரிழந்திருக்காங்க.
ஆமா. ம். இதுவரைக்கும் முப்பது பேர் வந்து இறந்து போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி. ம்.
இது போக இந்தியாவிலேயே பார்த்தோன்னா இந்த ஆண்டில் மட்டுமே நிறைய இடங்கள்ல மழை வெள்ளம் வந்துருச்சு.
ஆமா.
அசாமில் எவ்வளோ மோசமான பாதிப்புகள் ஏற்பட்டுச்சு, ஹிமாச்சலில், ஹரியானாவில், ஹரியானா கூட பரவாயில்ல, ஹிமாச்சலில் தான் ரொம்ப மோசமான பாதிப்புகள்.
ம்.
எனக்கு தெரிஞ்சு டெல்லி மட்டும் தான் பாதிக்கப்படலன்னு நினைக்கிறேன்.
ஆமா. டெல்லி தமிழ்நாடு இன்னும் இருக்குல்ல.
டெல்லியிலுமே எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் மழை வெள்ளம்லாம் வந்துச்சுல அப்புறம்.
ஆமா.
ஆமாம், ஸோ எனக்கு தெரிஞ்சு நிறைய இடங்கள் பாதிக்கப்பட்டுருச்சு மழை வெள்ளத்தில். நாம இன்னும் பாதிக்கப்படலை, ஏன்னா நமக்கான சீசன் இன்னும் வரல.
ஆமா. நமக்கானது நாலாயிரம் கோடி ப்ராஜெக்ட் இருக்கு. அதனால நம்ம வந்து பாதிக்கப்பட மாட்டோம்.
ஆமாம், அடுத்து அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த மூணு மாதத்துக்குள்ள நம்ம பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
ம்.
So F four car race நடத்துறதுக்காக நல்ல சாலைகள்லாம் போடப்பட்டிருக்கு. ஸோ தண்ணி தேங்காதுன்னு எதிர்பார்க்காதீங்க.
ம். ஆமா. நம்புவோம். இப்போ வந்து குமரி மாவட்டத்துக்கு வந்து அங்க என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, மேற்கு தொடர்ச்சி மலைகளை வந்து வெட்டி வித்துக்கிட்டு இருக்காங்க, உடைச்சி விற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல காலமா வந்து பல பேர் குற்றச்சாட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஆ நேற்று கூட ஐயா அப்பாவை சொன்னார், நாங்கள் நான் பாகிஸ்தானுக்கு கடத்துகிறோம், பக்கத்தில் இருக்கிறது கேரளாவுக்கு தானே கடத்துகிறோம்.
ஆமா. ம். இங்கே தானே போகிறோம். அதனால தான் வந்து நிலச்சரிவு ஏற்படும். நீங்க வந்து பாறைகள்லாம் உடைச்சி எடுத்துட்டா மக் மலை வந்து மண்ணு சரிஞ்சு போகும்.
ஓகே.
அங்க மாதிரி இங்க வராதுன்னு உங்களால உறுதி கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி மக்கள் கேட்குறாங்க.
ம் ஏன்னா நான் நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த இடத்துல வந்து ஒரு ஜாகிரபிக்கல் டெஸ்ட் நடத்துங்க.
ம்.
டெஸ்ட் நடத்தி அந்த இடத்துல எதுவும் லேண்ட்ஸ்லைட் நடக்க வாய்ப்பு இல்லை, அது லேண்ட்ஸ்லைட் ப்ரோன் ஏரியா கிடையாது அப்படின்னு உங்களால் டிக்ளேர் பண்ண முடியுமா?
ம். ஆமா.
முடியாதுல்ல. ஆக கல்குவாரி நடத்தி உங்களுக்கு கல் உடைச்சி எடுக்கிறதுக்கு இந்த வேலைகளை பண்ணுறீங்க.
அது மட்டும் இல்லாம வந்து இருபது வருஷமா வந்து இவங்க கனிம வளங்களை வந்து வெட்டிக்கிட்டு இருக்காங்க. அதனால ரொம்ப வறட்சியில இருக்கிறோம்.
ஓ
கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் வட்டம் வந்து ஏன் வறட்சியில இருக்க காரணமே இவங்க கனிம வளங்களை வெட்டுறதுதான் அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் சொல்லியிருக்காங்க.
ம் ஸோ இது மாதிரி நிறைய வேலைகளை பண்ணுறாங்க. இந்த கனிம வள கொள்ளைகளெல்லாம் தடுக்கிறதுக்கு இந்த திராவிட மாடல் அரசு நடவடிக்கை எடுக்குமா?
ம். எடுக்குமா அப்படின்னு கேட்டா எப்படி எடுக்கும்?
ஆ எடுக்காது. ஏன்னா ஐயா துரைமுருகன் நேத்தே வந்துட்டு முந்தானத்தே சிங்கப்பூர் போயிட்டாராமே.
ம்.
சிங்கப்பூர் போய் ஜெகத் ரட்சகன் அவர்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பார்க்க போகிறதா சிலர் பேசுகிறாங்க.
ம்.
நமக்கு எதுவும் தெரில.
ஒருவேளை பாகிஸ்தானுக்கும் சைனாக்கும் வெட்டி வித்தா தடுப்பாங்க போல.
ஒரு வேளை நடக்கும்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.